கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் சுற்றுவட்டாரத்தில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் ஆயிரக்கணக்கான ஏத்தன் வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தன. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் வெப்ப அலை வீச துவங்கியிருக்கும் இந்த நிலையில் மாநிலத்தின் பல மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் என்பது அதிகரித்திருக்கிறது. இதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இந்த வெயிலின் தாக்கம் அதிகரித்திருக்கும் நிலையில் மாலை வேளைகளில் தொடர்ச்சியாக இங்கு சூறைக்காற்றுடன் கனமழையும் பல பகுதிகளில் பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல பகுதிகளில் மரங்கள் பெயர்ந்து விழும் சம்பவம் என்பது ஒரு தொடர் கதையாகவே கடந்த 2 தினங்களாக இருந்து வருகிறது. அந்த வேளையில் கன்னியாகுமரி மாவட்டம் தெற்றியோடு பகுதியை சேர்ந்தவர் தாசையன். இவர் அதே பகுதியில் 1 ஏக்கர் நிலப்பரப்பில் குத்தகைக்கு எடுத்து தற்பொழுது அந்த வாழை விவசாயம் என்பது செய்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு இங்கு 1000க்கும் மேற்பட்ட வாழைகள் நடவு செய்யப்பட்டு இனியும் 2 மாதத்தில் அந்த வாழை தாரை அறுத்து விற்பனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நிலையில் தற்பொழுது முழுவதுமாக சூறைக்காற்றில் அந்த வாழை மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஒவ்வொரு வாழையிலும் நம்ம பார்க்க முடியும். இதே போன்று ஒவ்வொரு வாழைகளிலும் இதே போன்று குலை தள்ளிய நிலையில் தற்பொழுது அந்த வாழை மரங்கள் அப்படியே முறிந்து விழுந்திருக்கும் காட்சியை தான் பார்க்க முடியும். இனியும் 2 மாதத்தில் இந்த வாழைத்தாரை வெட்டி விற்பனைக்கு கொடுக்கப்பட்டால் ஒரு வாழையை பொறுத்த அளவில் சுமார் 600 ரூபா வரை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை அந்த விவசாயிகள் முன்வைக்கின்றனர். இந்த தோட்டத்தில் மட்டும் தற்பொழுது 1000க்கும் மேற்பட்ட வாழைகள் முழுவதுமாக முறிந்து கிடக்கும் அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு இந்த வாழையை நடவு செய்த விவசாயி தாசையன் இணைகிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். எவ்வளவு வாழை இந்த பகுதியில் நடவு செய்தீங்க, அதை சொல்லுங்கள்.
வந்து இந்த வயலில் வந்து நட்டு ஒரு 1000 மூட்டை வாழை பண்ணி நட்டுருக்கு. அது ஒடிஞ்ச ஒரு 800 வாழைக்கு மேல் ஒடிஞ்சாச்சு, ஒடிஞ்சு நாசப்பட்டாச்சு. எனக்கு அது வந்து வேறு ஒரு விஷயம் இல்லை. இது இதே தொழில் தான் நம்ம செய்துட்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு 3 வருஷமாட்டு நல்ல சுகமும் இல்லை.
இது என்ன பருவம் வாழை?
வாழை வந்து ஆவணி மாதம் பருவம். ஆவணி மாதம் நட்ட வாழைக்கு கொலைக்கு வரும். அடுத்த முறை இது என்ன 7 மாதம் இன்னும் இப்போ இன்னொரு 3 மாதம் கழிஞ்சோடனே கொலையை வெட்ட தொடங்குவோம். வெட்ட தொடங்கிட்டு காலியாக தான் கிடக்கும் வயல். அது பிறகு வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறது. அதை தொழில் நம்ம செய்துட்டு இருக்கிறது. பல லட்சம் ரூபாய்க்கு நஷ்டம். அது கவர்மெண்ட்டே எனக்கு ஒரு உதவி செய்யணும் சார்.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் மட்டும் சுமார் 1000க்கு உட்பட்ட வாழைகள் என்பது தற்பொழுது முறிந்திருக்கின்றன. இதே போன்று பல பகுதிகளில் மாவட்டத்தில் இதே போன்று வாழை, ரப்பர் போன்ற மரங்கள் தொடர்ச்சியாக முறிந்திருக்கும் ஒரு நிகழ்வும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வை பொறுத்த அளவில் இந்த விவசாயிக்கு உடனே அரசு அதுக்குள்ள நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.